சில மாவட்டங்களில் கோடை மழையே பெய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன சார் காரணம்?
கோடை மழை பொறுத்த வரைக்கும் பருவமழை மாதிரி ஒரு பெரிய பெரிய மழை இல்லை, அதனுடைய இயல்பு அளவே குறைவாக இருக்கும். கோடை காலத்தில் நமக்கு இப்போ கூடிய காற்றுடைய போக்கை பார்த்தீங்கன்னா தற்பொழுது இயல்பாக பார்க்கும் பொழுது வங்கக்கடல் பகுதியிலும் அரபிக்கடல் பகுதியிலும் காற்றழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி நிலவும். இந்த இரண்டு பகுதியிலிருந்து வீட்டக்கூடிய காற்றுடைய இரண்டும் சந்திக்கின்ற பகுதி விண்ட் டிஸ்கண்டினியூட்டி சொல்லுவாங்க. அது வந்து நடுவில் இன்டீரியர் போர்ஷன்ல போகும். அந்த பிராட் போர்ஷன்ல எந்த இடத்துல மாய்ஸ்சர் கன்வர்ஜென்ஸ், காற்றுடைய மிதப்புத்தன்மை, பயோஎன்சி இதை பொறுத்து தான் இருக்கும். நேற்று பார்த்தீங்கன்னா இதுல மட்டும் உங்களுக்கு ஆலங்கட்டி மழை பெஞ்சிருந்தது. அது குறிப்பிட்ட குறுகிய இடத்துல குறுகிய காலத்துல தான் நிகழும். அது கோடைமழை வந்து பருவமழை மாதிரி ஒரு லோ பிரஷர் முடிய இருக்கக்கூடிய மழை கிடையாது. ஏன்னா அது வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஸ்டெபிலிட்டி பொறுத்து இருக்கு, மாய்ஸ்சர் கன்வர்ஜென்ஸ் பொறுத்து இருக்கு. இதெல்லாம் பொறுத்து பகல் நேரத்துக்கு மேல கன்வர்ஜென்ஸ் உருவாகி கன்வெக்ஷன் டெவலப் ஆகி அப்படிதான் செல்ஸ் ஃபார்ம் ஆகும். அதனால அது அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்க்கணும்.
சென்னையில கோடை மழை பெய்ய வாய்ப்பு
தற்போதைய நிலை வரைக்கும் வாய்ப்பு இல்லை. தற்போதைய நிலை வரைக்கும் வாய்ப்பு இல்லை.
ஆங்காங்கே ஆலங்கட்டி மழை பெஞ்சிட்டு இருக்கு.
அதான் கோடை மழை தான். அது கோடை மழைக்கு தான் இதுதான் சொல்றோம். விண்ட் டிஸ்கண்டினியூ லைன் வந்து இன்டீரியரா போகுது. மேற்கு திசை வடக்கு திசை காற்று உள்பகுதியிலும் தெற்கு திசை மற்றும் கிழக்கு திசை காற்று சந்திக்கின்ற பகுதி இன்டீரியர் தமிழ்நாட்டில் போகும். அதுல வந்து மத்தியானத்துக்கு மேல செல்ஸ் ஃபார்ம் ஆகும், தண்டர்ஸ்டார்ம் செல்ஸ் ஃபார்ம் ஆகி டெவலப் ஆகி நகர்ந்து மழை கிடைச்சாதான் உண்டு. ஓகேங்களா?